தமிழ்நாட்டு மக்களுக்காக அங்க அவர் குரல் எழுப்புறாரு. எங்களுடைய மக்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த கேள்விக்கு பதில் சொல்ல துப்பு இல்ல. ஆனா அந்த நிதியை வாங்கி கொடுக்கறதுக்கும் எல். முருகன் அவர்களுக்கு வக்கு இல்ல. தமிழ்நாடு மக்களுக்காக குரல் எழுப்பாத நீங்க you are unfit M P அப்படின்னு சொல்றாரு. அவர் சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை. எல். முருகன் அவர்கள் அவருடைய சமூக மக்களுக்கு குரல் கொடுத்தாரா, எதுக்காவது ஒரு பொங்குனாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல. குஷ்பு அவர்கள் பாருங்க, அவர் வந்து சேரி இன மக்கள் சேரி போல அப்படின்னு குறிப்பிட்டப்பவும் எல். முருகன் அவர்கள் பொங்கல. அண்ணாமலை தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு அன்பிட்டான பர்சன் அப்படின்னு தான் சொல்லணும். கருத்துக்கு அப்பாற்பட்டு வேற ஒரு ட்ராக் எடுத்து இவங்களுடைய இந்த திருட்டுத்தனம் தில்லாலங்கடி பண்ற வேலையெல்லாம் இவங்க தான் பண்ணிட்டு இருப்பாங்க. தமிழ்நாடு மக்களுக்காக நீங்க குரல் கொடுத்திருந்தீங்க அப்படின்னா you are a fit person. அன்பிட்டா Unfit தாங்க சொல்ல முடியும், வேற என்னன்னு சொல்ல முடியும்? பாஜக இருக்கிறது பூரா Unfit தான், எல்லாம் காவடி தூக்குற கூட்டம்.
Maichennai three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் திமுகவின் thozhar veeramani அவர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அக்கா வணக்கம்.
வணக்கம்.
tr balu அவர்கள் வந்துட்டு எல். முருகன் குறித்து சொன்ன ஒரு கருத்து வந்துட்டு சர்ச்சையை கிளப்பி இருக்குது. Unfit அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்துட்டு ஒரு அமைச்சரை பார்த்துட்டு எப்படி வந்து கேள்வி எழுப்பலாம், அது ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்த ஒரு ம நபரை வந்துட்டு இப்படி அன்ஃபிட்னு சொல்லலாமா அப்படின்ற மாதிரியெல்லாம் ஒரு சர்ச்சையை வந்துட்டு பாஜகவினர் வந்து கிளப்பியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது இந்த பாசிச பாஜக தொடர்ந்து அவங்க எப்படி ஆளுங்கட்சியாக இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூத்திரர்களின் சூத்திரம் வைத்து அவங்க அந்த ஃபார்முலாவில தான் வந்து இவங்க ஆட்சி அமைத்திருக்காங்க. ஏன்னா வடநாட்டுல இருக்கக்கூடிய தலித் சமுதாயத்தினரின் வாக்குகளை வாங்கி தான் இவங்க வென்று வந்திருக்காங்க. அதற்காக ஒன்னு ரெண்டு ஒரு திரிபுரால அமைச்சர்கள், யூபியில இது போன்ற மாநிலங்கள்ல ஒரு சில அமைச்சர்களை வச்சிடுறது. அதே மாதிரி நம்மளுடைய முதல் குடிமகளான முர்மு அவர்களை வந்து பழங்குடியின பெண்ணாக இப்படி எல்லாம் இந்த சூத்திரம் படைத்து இவங்க வந்து இவங்களுடைய அந்த பாசிச போக்கை மறைக்கிறதுக்கு இதற்கு பின்னாடி இந்த தலித் சமூகம், தாழ்த்தப்பட்ட சமூகம், பழங்குடியின சமூகம் இவங்களை எல்லாத்தையும் ஈர்க்கும் வண்ணம் ஒரு ஒரு ரெப்ரசன்டேட்டிவா அங்க உட்கார வச்சுட்டு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட தலித் சமூக பழங்குடி சமூகத்தினருக்கு வந்து இவங்க குரல் எழுப்புறாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. முழுக்க முழுக்க அந்த பதவி போதையில் ஆஹ் ஒரு பாசிச அடி வருடிகளாகவே தான் இயங்கிட்டு இருக்கிறாங்க. முதல் குடிமகள்ல இருந்து இப்ப இருக்கக்கூடிய சிறப்பு நாடாளுமன்ற உறுப்பினரான எல். முருகன் அவர்கள் வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா தொடர்ந்து இவர்களுடைய போக்கு இப்படியாக தான் இருக்கு. இப்ப நேற்று நாடாளுமன்றத்துல ஆஹ் நம்ம மதிப்புக்குரிய ராசா அண்ணன் அவர்கள் என்ன கேக்குறாரு அப்படின்னா, தமிழ்நாட்டு மக்களுக்காக அங்க அவர் குரல் எழுப்புறாரு. எங்களுடைய மக்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த பேரிடர் காலத்துல இருந்த ஆஹ் அவங்களுக்கு கஷ்டப்படக்கூடிய அந்த நேரத்துல உதவ வேண்டிய அந்த பேரிடர் நிதி தருவீங்களா மாட்டீங்களான்னு கேள்வி கேட்கிறாரு. அந்த கேள்விக்கு பதில் சொல்ல துப்பு இல்ல. ஆனா அந்த நிதியை வாங்கி கொடுக்கறதுக்கும் எல். முருகன் அவர்களுக்கு வக்கு இல்ல. இப்படி வாங்கி கொடுக்க வக்கில்லாத இவரு tr balu ஐயா வந்து பேசுறாரு. பேச ஆரம்பிச்ச உடனே இவங்க வந்து கத்த ஆரம்பிக்கிறாங்க. உடனே அவர் சொல்றாரு, அவர் என்ன குறிப்பிட்டு சொல்றாரு அப்படின்னா, தமிழ்நாடு மக்களுக்காக குரல் எழுப்பாத நீங்க you are unfit M P அப்படின்னு சொல்றாரு. அதத்தான் சொல்றாரு. உடனே இவங்க என்ன அப்படின்னா, தாழ்த்தப்பட்ட சமூகத்தினரை வந்து இவங்க எல்லாம் இப்படித்தான் வந்து அவமரியாதை பண்ணுவாங்க அப்படின்னு இந்த பூச்சாண்டி கூட்டம், இந்த பொய்யர் கூட்டம் வந்து அவங்களோட நாடகத்தை அரங்கேற்ற நேத்து ஆரம்பிச்சுட்டாங்க. அதையே வாழை புடிச்சுக்கிட்டு அண்ணாமலை இன்றும் வந்து ட்வீட் போடுறேன், வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னு வைங்களேன்.
திராவிட சித்தாந்தத்தை பொறுத்து தகுதி அப்படின்றதே வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் மட்டம் தட்டுறதுக்கான ஒரு சொல் அப்படின்றத மிகப்பெரியான அந்த அரசியல் வார்த்தையை வந்து பயன்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அந்த தகுதின்ற ஒரு வார்த்தையை வந்துட்டு பயன்படுத்தாத முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கணும் அப்படின்னு தான் பார்த்துட்டு இருப்பாங்க. தகுதியை சொல்லிதான் வந்துட்டு திறமையானவர்களை ஒடுக்குகிறார்கள்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இந்த Unfit அப்படின்ற ஒரு வார்த்தையை ஒரு தீமு, அதுவும் வந்துட்டு ஒரு புதுசா வந்தவர் சொல்லியிருந்தா கூட ஏத்துக்கலாம். ஆஹ் பழமையான ஒரு அமைச்சர் திராவிட சித்தாந்தத்துல ஊர்ன ஒருத்தர் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்தலாமா அப்படின்னு ஒரு கேள்வி எழும்புது இல்லைங்களா?
அவர் சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை. ஏன்னா இவங்க இந்த எல். முருகன் அவர்கள் அவருடைய சமூக மக்களுக்கு குரல் கொடுத்தாரா, எதுக்காவது ஒரு பொங்குனாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல. குக்கி இன மக்கள் வந்து அங்க மணிப்பூர்ல எவ்வளவு இன்னல்களுக்கு ஆளானாங்க, துயிலுரிக்கப்பட்டாங்க. அப்ப இவர் வந்து குரல் கொடுத்தாரா, பொங்குனாரா? இல்ல. நம்மளுடைய தமிழ்நாட்டுல ஆஹ் நம்மளுடைய மக்கள், அவருடைய அவர் வாழக்கூடிய இந்த தமிழ்நாடு மக்கள் வெள்ளத்துல மூழ்கிக்கிட்டு அவங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து நிற்கும் பொழுது அந்த துயரை துடைக்கும் வண்ணம் இவர் பொங்குனாரா? இல்ல. இப்படியாக குஷ்பு அவர்கள் பாருங்க, அவர் வந்து சேரி இன மக்கள் சேரி போல அப்படின்னு குறிப்பிட்டப்பவும் எல். முருகன் அவர்கள் பொங்கல. இதுக்கெல்லாம் பொங்காத நபர் நேத்து டி ஆர் ஐயா பாலு ஐயா வந்து நம்ம மக்களுக்காக தான் ராசா அண்ணன் கேட்ட கேள்விகளுக்கு பதில் என்ன அப்படின்னு அதை கேட்க முற்படுறாரு. முற்படும் பொழுது அந்த மக்களுக்காக குரல் கொடுக்க தகுதியற்ற நபர் எல். முருகன் அப்படிங்கறது தான் அவர் குறிப்பிட்டு அந்த பொருளை தான் சொல்றாரு. இவங்க எப்பயுமே நாம ஒரு பொருள்ல ஒரு கருத்தை முன்வைத்தால் அந்த ஸ்டேட்மெண்ட் அப்படியே உல்டாவாக்கி தேர்தல் ஆயம் ஆதாயம் தேடுவதற்காக இவங்க தொடர்ந்து இந்த அடிவருடிகள் இப்படியாக தான் இருக்கும். அதுவும் இப்ப பாத்தீங்க அப்படின்னா முழுமையாக பாசிச அந்த அவர்களுக்கான அடிமையாக உருவெடுத்திருக்கார் அப்படிங்கிறத நம்மளால உணர முடியுது.
இது குறித்து அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு கேள்வி எழுப்பும் போது யாரை ஃபிட்டுன்னு சொல்றீங்க அப்படின்னா அரசியலுக்கு அப்பா வந்துட்டு பேரன் வரைக்கும் எல்லாருமே வந்துட்டு ஒரே குடும்பத்துல இருந்து வந்து ஃபிட்டா, இல்ல பணக்காரர்கள் மட்டுமே அரசியலுக்கு வந்தா ஃபிட்டா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வந்துட்டு அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு முன் வச்சிருக்கிறாரு.
அண்ணாமலை தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு அன்பிட்டான பர்சன் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஆஹ் இப்ப இந்த ரெண்டு மூணு வருஷத்துல ஒரு மாநில தலைவர் ஆனவங்க எல்லாம் வந்து ஒரு முதிர்ந்த ஐயாவை, பாலு ஐயாவை வந்து இவங்கள கேள்வி கேட்கறதுக்கோ எடுத்து சொல்றதுக்கோ வந்து எந்த தகுதியுமே அற்றவர் தான் வந்து அண்ணாமலை அவர்கள் தான். இன்னைக்கு ஒரு பேச்சு, காலையில ஒரு பேச்சு, மதியம் ஒரு பேச்சுன்னு எதை வேணா வாய்க்கு வந்ததெல்லாம் வளரக்கூடிய அண்ணாமலை அவர்கள்லாம் கருத்து சொல்றதெல்லாம் யாரும் மைண்ட் பண்ணவே மாட்டாங்க. அவ்வளவு சீனியர் அவரு. அவருக்கு தெரியும் யாரை எந்த விஷயத்துல எப்படி பேசணும், கருத்து ரீதியாக எதையும் வந்து முன் வச்சு பேசக்கூடியதுதான் திமுக. ஆனா கருத்துக்கு அப்பாற்பட்டு வேற ஒரு ட்ராக் எடுத்து இவங்களுடைய இந்த திருட்டுத்தனம் தில்லாலங்கடி பண்ற வேலையெல்லாம் இவங்க தான் பண்ணிட்டு இருப்பாங்க. தமிழ்நாடு மக்களின் நலனுக்கு எதிராக செயல்படுவதுதான் முழுக்க முழுக்க இந்த பாசிச பாஜகவின் முழு குறிக்கோளாக இருக்கின்றது வைங்களேன்.
அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்றாரு, tr balu அவர்கள் எல். முருகனை மட்டும் தனிப்பட்ட முறையில பேசுனதை எடுத்துக்கொள்ள முடியாது, அவர் சார்ந்த ஒட்டுமொத்த சமுதாயத்தையுமே அவர் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா இழிவுபடுத்திட்டு இருந்தா எடுத்துக்கொள்ள முடியும், அதனால பொது வழியில tr balu அவர்கள் எல். முருகன் அவர்களிடம் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் ஒரு விமர்சனத்தை வந்து வச்சிருக்காரு. அது எல். முருகன் அவர்களை ஒட்டுமொத்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தினோட பிரதிநிதி பிம்பமா காட்டி அவரை வந்துட்டு காட்டுறதெல்லாம் எப்படி நீங்க பாக்குறீங்க?
பாசிச பாஜகவின் அடிவருடிகள், கொத்தடிமைகள் இவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரே ஒரு நபரை வைத்து ஒரு கோடி பேத்துக்கு ரெப்ரசன்டேட்டிவா இவங்க வந்து பின்பம் காட்டுவதாக இவங்க நினைக்கிறாங்க. இதன் மூலமாக நாடாளுமன்ற தேர்தல்ல இவங்களுடைய கூட்டணி ஏதாவது ஒரு இடத்துலயாவது வென்று விடாதா அப்படின்னு ஒரு நிறைவேறாத ஒரு கனவை தான் அண்ணாமலை அவர்களும் காண்றாங்கன்னு வைங்களேன். ஒரு போதும் வந்து முன்வைத்த காலை பின் வைக்காது திமுக. அவர் சொன்னதின் பொருள் என்ன அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும், தமிழ்நாடு மக்களுக்கும் தெரியும்.
அவங்க என்ன மீன் பண்றாங்க? தமிழ்நாடு மக்களுக்காக நீங்க குரல் கொடுத்திருந்தீங்க அப்படின்னா you are a fit person இல்லையா? அப்போ நீங்க Unfit அப்படிங்கறத நீங்களே ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கீங்க தொடர்ந்து. எல். முருகன் அவர்களை தான் நேற்று நாடாளுமன்றத்துல அன்பிட்னாங்க. இந்த செய்தியை எடுத்து இப்படி அவதூறாக பொய்யாக பிரச்சாரம் செய்யக்கூடிய அண்ணாமலையும் அவர்கள் Unfit தான். அன்பிட்டான ஒரு மாநில தலைவர் அப்படின்னா அது அண்ணாமலை தான். அது எதிர்காலத்துல ஏதாவது ஒரு ஆளுநர் போஸ்ட் எதையாவது வாங்கிட்டு போய் உட்காரலாம், ரெண்டு மாநிலத்துக்கு பொறுப்பாளரா உட்காரலாம் அப்படிங்கிற ஒரு கனவுல இருந்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும்.
tr balu அவர்களை பொறுத்த வரைக்கும் சித்தாந்த ரீதியா பேசக்கூடிய ஒரு நபர் தானே தவிர பாஜக வந்துட்டு அந்த அளவுக்கு வலிமையா, ஏன்னா அம்பத்தூர்ல நடந்த ஒரு பொதுக்கூட்டத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா திமுக சேர்ந்த ஒரு நபர் வந்துட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திராவையும் எல். முருகன், அண்ணாமலை எல்லாத்தையும் வந்துட்டு கொஞ்சம் கடுமையா விமர்சனம் பண்ணி பேசும்போது கூட தடுத்து நிறுத்தக்கூடிய நபராக தான் அவர் இருந்திருக்கிறாரு. ஏன்னா இதை நேரடியா நானே பார்த்த ஒரு விஷயம். அந்த இந்த மாதிரி பேசக்கூடாது, அவருடைய பதவிக்கும் அவர்களுடைய இதுக்கும் மரியாதை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவரு பொதுக்கூட்ட மேடையில தெளிவா சொன்ன ஒரு நபர் வந்து பாலு அவர்கள் இருக்காரு. அப்படி இருக்கும்போது அவர் மேல வந்துட்டு இப்படி ஒரு வன்மையான ஒரு குற்றச்சாட்டை வந்துட்டு பாஜகவினர் வந்து பரப்பிட்டு இருக்கிறத உள்நோக்கம் என்னவா இருக்குன்னு பாக்குறீங்க?
இப்ப உள்நோக்கம் அப்படின்னா பாசிச பாஜகவுக்கு ஒரே நோக்கம் தான். வட மாநிலத்துல தலித் சமுதாயத்தினரின் வாக்குகளை வாங்கி தான் இவங்க வென்றிருக்காங்க. அதே வாக்குகளை இப்ப வரும் அந்த நாடாளுமன்ற தேர்தலையும் வாங்குவதற்கான யுக்தியை முன்னெடுத்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு எவ்வளவு கீழ்த்தரமாக சண்டிகர்ல வந்து ஆஹ் இந்த மேயர் தேர்தல்ல எட்டு வாக்குகள் செல்லாதுன்னு சொல்லி பன்னிரெண்டு வாக்குகள் தான் வந்து காங்கிரஸ் கூட்டணி வாங்கியிருக்காங்க, bjp வந்து ப பதினாறு வாங்கியிருக்காங்க வாக்குகள் அப்படின்னு சொல்லி எப்படி மேயர் தேர்தல்ல வெற்றி பெற்றதா இவ்வளவு கேவலமான ஒரு போக்கை ஆஹ் தேர்தல் அதிகாரியை வச்சு இவங்க நடைமுறைப்படுத்தினாங்களோ அதே வேலையை தான் இப்போ தேர்தலுக்காக தான் ராமர் கோயிலை ஓபன் பண்ணாங்க, இந்த மாதிரியான வேலைகளை செஞ்சாங்க. மேயர் தேர்தலுக்கே இப்படி பண்றாங்க அப்படின்னா நாடாளுமன்ற தேர்தலுக்கு தொண்ணூறு கோடி மக்கள் கிட்ட என்னென்ன மாதிரியான இவங்களுடைய வாக்குகளே செல்லாது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கு. வட மாநிலத்துல இவர்களை எதிர்க்கக்கூடிய சமுதாயத்தினரின் வாக்குகளை தொடர்ந்து தேர்தல் அதிகாரிகளை வச்சு தேர்தல் ஆணையம் மூலமாக நீக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நேற்றைய ஒரு குறிப்பிடக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கு.
கடந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னாக்கா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்துட்டு ஒரு திமுக மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சாரு. ஆராசம் வந்துட்டு என்னுடைய அம்மாவை வந்துட்டு ரொம்ப இழிவுபடுத்தி பேசிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு கண்ணீர் விட்டு ஒரு இதை வந்துட்டு வந்துட்டு அந்த சொற்றொடர்களை ஒரு வார்த்தையை மட்டும் கட் பண்ணி பயன்படுத்துறாங்க. இப்பவும் கரெக்டா நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது பாத்தீங்கன்னாக்கா, ஏன்னா அந்த பிரச்சாரத்தை முக்கியமா மேற்கொண்டது அதிமுகவோட பாஜக மேற்கொண்டாங்க. அதே மாதிரி இந்த நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது பாத்தீங்கன்னாக்கா இப்ப இந்த அதை வந்துட்டு நீங்க சொன்ன தமிழ்நாட்டு மக்களுக்காக குரல் கொடுக்கறது நீங்க அன்பிட்னு சொன்ன ஒரு வார்த்தையை கரெக்டா அந்த அன்பிட்டை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பிரச்சாரத்தை வந்து பாஜக பண்றாங்கனாக்கா இதை எப்படி திமுக கையாள போகுது?
இல்ல, இதே நாடாளுமன்றத்துல பாத்தீங்க அப்படின்னா இஸ்லாமிய நாடாளுமன்ற உறுப்பினரை வந்து தீவிரவாதி அப்படின்னு சொல்லி ரமேஷ் புனிதர் வந்து சொல்றாரு. அவர் மீது எந்த நடவடிக்கையும் இந்த நாடாளுமன்றம் எடுக்கவில்லை. ஆஹ் அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இந்த பாஜக எம்பி ஒருத்தர் சொல்றாரு, தேவதாசி முறை வந்து அஹ் நடைமுறைப்படுத்த வேண்டிய ஒரு நல்ல ஒரு திட்டம், அதை வந்து அவசரப்பட்டு நிறுத்திட்டாங்க, முன்னாடியே தடை செய்துட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே தமிழ்நாட்டை சார்ந்த நம்மளுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா அண்ணா அவர்கள் கடுமையாக வன்மையாக அவருடைய இருக்கையில இருந்து எந்திரிச்சு நடுவுல போய் நடு பாராளுமன்றத்துல அவர் வந்து அந்த கண்டன குரலை எழுப்பினாரு. இதே மாதிரி தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா மக்களுக்காக வேண்டி இவங்க இந்த மாதிரியான கண்டனங்களை தெரிவிக்கிறது நம்மளுடைய தமிழ்நாட்டை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான். இவருங்க இப்ப நீங்க சொன்னனால சொல்றேன், அந்த அதிமுக பிரச்சாரம் வந்து எப்படி போன்ற போன முறை இருந்தது அப்படின்னா, நம்ம ஒரு விஷயம் சொல்றோம் அப்படின்னா, அதாவது அரசியலில் பிறந்த பிறப்பு, நீங்க எப்படி தவழ்ந்து போய் குறுக்கு வழியில உங்களுடைய ஆட்சி அந்த கட்டில் அமர்ந்தீங்க அப்படிங்கிற அந்த வழியை சொன்னாரோ தவிர அவருடைய ஒரிஜினல் பிறப்பை பற்றி ஆ ராசா அண்ணவர் குறிப்பிடவே இல்லை. ஆனா இவங்க வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதே போக்குதான் இப்பவும் வந்து இந்த சொல்லிட்டு இருக்காங்க. இந்த அடிவருடிகள், பாசிச அடிவருடிகள் தொடர்ந்து இவர்களுடைய சமுதாயத்திற்காக குரல் எழுப்பக்கூடிய நபர்களாக அல்லாது மைனாரிட்டி ஆன அந்த தலித் மக்களின் குரலை எழுப்பக்கூடிய நபராக முருகன் வந்து ஆக்ட் அவங்க வந்து அந்த மாதிரியான ஒரு நபராக தன்னுடைய கருத்துக்களை முன்வைக்க வேண்டும். அதெல்லாம் தவிர்த்து இந்த பாசிச அடிவருடியாகவே முழு உருவம் கொண்டு இருக்கார் அப்படின்னு சொல்லணும். இப்ப தேர்தலுக்காக தயாராக அவருடைய பாசிச பாஜகவுக்கு பிரச்சாரம் பண்ணுவதற்கு தயாராக இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா திமுகவுடைய மூத்த நிர்வாகிகளும் தங்களுடைய பேச்சுக்களை வந்துட்டு கட்டுப்படுத்தி பேசணும், தங்களுடைய பேச்சுக்களை கவனம் வைக்கணும் அப்படின்ற மாதிரி அரசியல் விமர்சகர்களும் சில பேர் வந்துட்டு பா அதான் வந்துட்டு tr balu அவர்கள் பேசியதெல்லாம் தவறு அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காங்களே, இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க சில அரசியல் விமர்சகர்கள்?
அரசியல் விமர்சகர்கள் ஸ்வீட் பாக்ஸ் வாங்கின விமர்சகர்களா இருக்கலாம். அவங்க ஸ்வீட் பாக்ஸ் அங்க வாங்கிட்டு நம்மளே கண்ட்ரோல் பண்றாங்க. ஏன் இவங்க வந்து ஏன் எல். முருகன் அவர்கள் வந்து நம்மளுடைய தமிழ்நாடு மக்களுக்காக குரல் எழுப்பலன்னு இவங்க கேட்டாங்களா? இதே ஸ்வீட் பாக்ஸ் பத்திரிகையாளர்கள் கேட்டாங்களா?
அதை கேட்டு சொல்ல சொல்லுங்க. அப்புறமேல் வந்து எங்களுடைய சீனியர்ஸ வந்து நீங்க அட்வைஸ் பண்றதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கான்னு பாப்போம். ஏன்னா அவருடைய ஒரே கருத்து, அந்த நாடாளுமன்றத்துல நீங்க நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறக்கே தகுதியற்றவர் அப்படின்னு தான் சொல்றாரு. அவருக்கு என்ன ஆதங்கம் அப்படின்னா, என்னுடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்க நிதி வாங்கி கொடுத்தீங்களா, அதுக்காக என்ன போராட்டம் பண்ணீங்க, உங்களுடைய ஆட்சி உங்க தலைமை தானே இருக்கு, பாசிச பாஜக தானே தலைமையில, அந்த தலைமையின் கீழே தானே நீங்க நாடாளுமன்ற உறுப்பினரா இருக்கீங்க, நீங்க அதுக்காக என்ன அரும்பாடுபட்டீங்க? அப்போ தமிழ் மக்களுக்காக உங்களுடைய குரல் எழுப்பல, அவங்களுக்கான தேவைகளை நீங்க வாங்கி தரல, அப்போ வாங்கி தராத வக்கற்றவர் அப்படிங்கறதான் ஆங்கிலத்துல Unfit அப்படின்னு சொல்றாரு. இதுல எந்த ஒரு ஐயமும் கிடையாது. இவங்க அண்ணாமலை அவர்களும் இத்தனை வாய் பேசுறாருல, ஆறாயிரம் ரூபாய் பத்தாது மக்களுக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் கொடுங்க அப்படின்னு சொல்றாருல, வாங்கி கொடுங்க. உங்க தலைமையில சொல்லி என் மக்களுக்கு வேணும், என் மக்கள் வந்து கஷ்டப்படுறாங்க, அவங்களுடைய அந்த பொருளாதாரத்துல நெருக்கடியில இருக்காங்க என்னுடைய தமிழ் மக்கள் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்து நான் தான் வாங்கி கொடுத்தேன்னு பிரச்சாரம் பண்ணுங்களேன். அதை செய்யறதுக்கு இல்ல இவங்களுக்கு எல்லாம் யோகிதை கிடையாது. ஆனா வந்துட்டு நாம ஏதாவது சொல்லிட்டோம்னா அன்பிட்டா Unfit தாங்க சொல்ல முடியும், வேற என்னன்னு சொல்ல முடியும்? பாஜக இருக்கிறது பூரா Unfit தான், எல்லாம் காவடி தூக்குற கூட்டம். அதனால என்ன பயன்னு சொல்லுங்க, மக்களுக்கு என்ன பயன் இவங்க பயணிக்கிறாங்க? அந்த பாசிச பாஜகல இருக்கக்கூடிய மாநில தலைவராகட்டும், உறுப்பினர்கள் ஆகட்டும், எம்எல்ஏக்கள் ஆகட்டும், இவங்கனால என்ன பயன்? அந்த வெள்ளம் வருது திருநெல்வேலி அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா, அங்க வந்து அந்த ரயில் நிலையத்திலேயே அந்த ட்ரெயின்குள்ளாரையே வந்து பயணிகள் கிட்டத்தட்ட எழுநூறு பேர்த்துக்கு மேல சிக்கி இருக்கிறாங்க. அந்த வெள்ளம் வரப்போகுது அப்படிங்கறது மத்திய அரசுக்கு தெரியும் இல்ல? மத்திய அரசு வானிலை அறிக்கை அவங்களுக்கு வந்து முன்னாடியே எச்சரிக்கை பண்ணணுமா இல்லையா? என்ன செயல்பட்டது மத்திய அரசு? அப்படியான ஒரு கேவலமான ஒரு மத்திய அரசு தான் இருக்கு. இப்பவும் பாத்தீங்கன்னா வட மாநிலத்தில இருந்து ஈரோடு வரைக்கும் வரக்கூடிய ரயில்ல ஒரு அந்த ட்ரெயினை இயக்கக்கூடிய நபர் ஒரு போலியான அட்டையை வைத்து அவங்களே இயக்கிட்டு வந்திருக்காங்க.
அக்கா,
சிறு வயது இளைஞர்கள் இரண்டு பேர், மாதம் பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய்ன்னு ஆக்சுவலா இருக்கக்கூடிய டிரைவர் கிட்ட இருந்து இவங்க வந்து ஒரு பார்ட் ஆஃப் the amount சம்பளமா வாங்கிட்டு ரயில்ல வந்து இயக்கிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ரயிலை ரயில்ல பயணிக்கிறதுக்கே இப்ப எல்லாம் எங்களுக்கு பயமா இருக்கு. ரயில் துறை ரயில்வே துறைய பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் ஒரு ஒழுங்கா வந்து சீரமைப்பு பண்றதே கிடையாது. யாரும் எந்த கண்காணிப்பும் கிடையாது. மக்களுக்கு வந்து எந்த ஒரு பாதுகாப்பும் இவங்க பண்ற மாதிரி இல்ல. ஒவ்வொரு துறையும் மத்திய அரசின் ஒவ்வொரு துறையும் இவ்வளவு வந்து ஒரு கீழ்த்தரமான ஒரு நிர்வாகத்துக்குள்ளார போயிருக்கு அப்படிங்கறதின் அடையாளம் தான் இதெல்லாம்.
தமிழ்நாட்டுக்குள்ள இந்த பிரச்சாரம் எடுபடலினாலும் வட மாநிலத்துல இந்த பிரச்சாரம் வந்துட்டு முக்கியமா ஒடுக்கப்பட்ட பகுதி மக்கள் அதிகமா இருக்கக்கூடிய வட மாநில பகுதிகளில் நிச்சயம் இந்த பிரச்சாரம் வந்துட்டு அவங்களுக்கு கை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா?
இல்ல, வட மாநிலத்துல இருக்கக்கூடிய மைனாரிட்டி தலித் மக்களுடைய வாக்கு வாங்கி தான் பாசிச பாஜக நிறைய இடங்கள்ல வென்றிருக்கு. அந்த மக்களுக்காக இவங்க என்ன செஞ்சாங்க? கொரோனா காலத்துல நடக்க விட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு கோடி வேலை வாய்ப்பு தரேன்னு சொல்லி இளைஞர்கள்ட்ட வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. அதை நிறைவேற்றினாங்களா? அங்க இருந்து ரெண்டு கோடி பேர் வந்து வருடத்துக்கு ரெண்டு கோடி பேர் இங்க தமிழ்நாட்டுல வந்து இறங்கிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கண் கூட பாக்குறோம் இல்லையா? ரயில் நிலையங்களுக்கு போனா அப்படியே நம்மளுடைய மக்கள் நூறு பேர் இருந்தாங்கன்னா எழுநூறு பேர் வட மாநிலத்த மக்கள் தான் அந்த ரயிலை விட்டு இறங்குறாங்க. திருப்பூர்லயும் ஈரோட்லயும் இறங்குற மக்களை பாத்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க அந்த பயணிகள் வடநாட்டு பயணிகளா இருக்காங்க. அப்போ வடநாட்டு மக்களுக்காக இந்த பாசிச பாஜக என்ன பண்ணுச்சு அப்படின்னா ஜீரோ. இவங்க பண்ணுனது எதுவுமே கிடையாது. அவங்களை ஏமாத்தி இந்த மாதிரியான நாடகம் எல்லாம் போட்டு அவங்களுடைய வாக்குகளை வாங்கிட்டு உங்களுக்கு வந்து கோயில் கட்டிட்டேன் போதும், நீங்க போய் கும்பிட்டுக்கிட்டே இருங்க, அங்க வடை போடுவாங்க, பிரசாதம் கொடுப்பாங்க, அதை தின்னுட்டு ஒரு வேளை இந்த பிரசாதம் தின்னா போதும், நீங்க வீட்டோட போய் பேசாம தான் உட்காரணும். வேலை வேணும்னு கேக்குறது, படிப்பு வேணும்னு கேக்குறது, சுகாதாரம் வேணும்னு கேக்குறது, இதெல்லாம் யாரும் கேள்வி கேட்க கூடாது. ஏன் அப்படின்னா இதெல்லாம் கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு கல்வி அறிவும் அவங்களுக்கு கொடுக்க மாட்டோம். இப்படியான மக்களை தான் கண்மூடித்தனமாக அவங்க அங்க வச்சிட்டு இருக்காங்க. இதே நிலைமைதான் வந்து பாசிச பாஜகவை நம்ம இங்க கொண்டு வந்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டுக்கும் இதே நிலைதான் ஏற்படும். நீட்டுனால நம்மளுடைய பிள்ளைகளை படிக்க கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் மெடிக்கல் காலேஜஸ் எல்லாம் வந்து போதும், இங்க இருக்கக்கூடிய எண்ணிக்கையே போதும், இதுக்கு மேல உங்களுக்கு கல்லூரிகள் திறக்க கூடாது அப்படின்னு ஒரு கட்டுப்பாட்டையும் கொண்டாடுறதுக்கு திணிக்கிறதுக்கு பாத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நம்மளுடைய பிள்ளைகளையும் படிக்க விடாம கல்வி அறிவு அற்ற வளர்ந்த அறிவார்ந்த மக்களையும் மழுங்கின மக்களாக மாற்றுவதற்கு தான் வந்து பாசிச பாஜகவின் திட்டம். இது தமிழ்நாடு மக்களுக்கு வெட்ட வெளிச்சமாக இருக்கும்னு வைங்களேன்.
மோடி தூக்கி கொடுத்தா அந்த கோயிலுக்கு நான் ஏன் வரணும்னு கேட்கிறாரு. அது பின்னாடி இருக்க அரசியல் இதான். நீ சூத்திர பையன் உள்ள வராதே, நான் பார்ப்பனே, நான் தான் சாமியை தொட முடியும்னு தான். இப்ப சொல்லுங்க, சூத்திரன் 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 உங்களை அடிச்சுட்டாங்கல்ல, இப்ப சொல்லுங்க, மனு தர்மம் வர்ணாசிரமம் இதெல்லாம் எவ்வளவு கொடூரமான சனாதனம் அப்படின்றது மோடியை வச்சு இன்னைக்கு இந்தியர்கள் புரிஞ்சுக்கணும். அதைத்தான் இன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டியது.